ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நில், நான் சொல்வதை கேட்காமல் போகாதே. உன் அப்பா மீது உனக்கு உண்மையான அன்பு இருந்தால், உண்மையாக மரியாதை இருந்தால் இதை முழுமையாக கேட்டுவிடு தங்கமே. இப்பொழுதே கேட்டுவிடு. உன்னிடத்தில் நான் பேசியே ஆக வேண்டும் என்று தான் வந்துள்ளேன். நீ என்னை தேடி எங்கெங்கேயோ அலைந்து கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது என்னை காண்பதற்கு உன் மனம் தேடுகின்றதோ அப்பொழுதே நீ செய்த தவறை நினைத்து நினைத்து நித்தமும் வருந்தி இருப்பாய். நினைத்து பார்க்க முடியாத பல அற்புதங்களை மீண்டும் பல தடவை உனக்காக நான் நிகழ்த்தப் போகின்றேன். என்னை தேடி தேடி ஒடிந்து போன நீ நான் உனக்குள் இருப்பதை மறந்து போய் தேடி கொண்டிருக்கின்றாய். சித்திரமாக இருந்தாலும் சிலை வடிவில் இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்த இடத்திலிருந்து உன்னை வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். இது தெரியாமல் நீ என்னை எங்கெங்கோ தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய் தங்கமே. நான் உனது கண்முன்னே தான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் உன்னை துன்புறுத்தாமல் இருக்க நான் உனக்கு காவலாக இருக்கின்றேன். நீ மறந்து விட்டாய் உன்னை தேடி நான் வந்து அமர்ந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை. நான் உன்னிடம் இருக்கும் பொழுது எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை என்னிடத்தில் நீ காட்டுகின்றாய். உன்னுடைய பழக்க வழக்கங்களை சிறிது மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். நீ எங்கு சென்றாலும் உனக்கு முன்னாலே நான் அங்கு இருப்பேன். ஒன்றை உனக்கு உறுதி கூறுவதைப் போல நீ செல்லும் முன்பு நான் அங்கே இருந்தேன். நீ என்னை கண்டு கொண்டாயல்லவா? இனிமேல் உன் பக்கத்தில் இருந்து உன்னை பாதுகாக்கப் போகின்றேன். அதனால் உனக்கு எந்த பயமும் வேண்டாம். உன் அருகிலேயே உன் அப்பா வந்து வாசம் செய்ய போகின்றேன். உன்னுடைய சந்தோஷத்திலையும் உன்னுடைய துக்கத்திலும் உன் அருகிலேயே பாதுகாத்து இருந்து உன் நல்ல நண்பனைப் போல, நல்ல குருவைப் போல உனக்கு துணையாக நான் இருக்க போகின்றேன். நான் எப்பொழுதும் உன் அருகிலேயே இருந்து கொண்டு உனக்கு நடக்க வேண்டிய பல நல்ல விஷயங்களை என் முன்னரே உனக்கு நடக்கும்படி நான் செய்ய போகின்றேன். எங்கு எப்பொழுது எதிர்காலம் பற்றிய கவலைகள் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நீ நிகழ்காலத்தில் ஒரு நாளும் வாழவில்லை. கொஞ்சம் ஓய்வெடு. உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு கொடு. எதுவும் சரியாக நடக்காவிட்டால் என்ன ஆகுமோ என்று கற்பனை செய்யாதே. நான் உன்னுடன் இருப்பதை அவ்வப்பொழுது மறந்து விடுகின்றாய். எதிர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து கொள்கின்றன.
வேல் மாறல் படிப்பதை ஏன் நிறுத்திவிட்டாய்? அதை மீண்டும் படி. அது உன்னை உள்ளேயும் வெளியேயும் எந்த பகையும் இல்லாமல் துன்பமும் வராமல் பத்திரமாக பாதுகாக்கும். நீ இன்று எடுக்கும் ஓய்வில் கொஞ்சம் உன் மகிழ்ச்சிக்காக செலவிடு. நாளை என்பதை மறந்துவிட்டு இன்றே இக்கணமே நிரந்தரம் என்பதை நினைத்து சந்தோஷமாக வாழு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.